ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டான உருளைக்கிழங்கு கிரேவி தாங்க பண்ணியிருக்கிறோம். சப்பாத்தி, நான், பூரியோடு சாப்பிடும் போது அட்டகாசமான சுவையில் சூப்பராக இருக்குங்க. இது செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, சட்டுன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டு நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறமா மறுபடியும் மறுபடியும் இதை தான் செய்யணும்னு நினைப்பீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இந்த உருளைக்கிழங்கு கிரேவி பண்ணுறதுக்கு அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு இந்த உருளைக்கிழங்கையும் நம்ம சேர்த்துக்கிட்டாச்சு. சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கை மூடி வச்சு ஒரு நாலு நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுடலாங்க. இப்போ நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு ஏழு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக முந்திரி குருணை எடுத்துருக்கிறேன், இதை சேர்த்துக்கிறேன். முழு முந்திரி பருப்பாக நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் ஒரு ஏழுலேருந்து எட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா வலுவலுன்னு அடித்து வச்சிடலாங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கை பாத்திரலாம். இப்போ உருளைக்கிழங்கை மூடி வச்சு ஒரு நாலு நிமிஷம் நல்லா விட்டுட்டோம். நல்லாவே நம்மளுக்கு வெந்து வந்திருக்குது. இந்த உருளைக்கிழங்கு நம்மளுக்கு மொறு மொறுன்னு நல்லா ஃப்ரை ஆகி வர வேண்டாம். உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு நம்மளுக்கு வெந்து வந்தால் போதும். இப்போ நான் மறுபடியும் மூடி வைக்காமையேவும் திறந்து வச்சு அந்த உருளைக்கிழங்கை ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கை எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வதக்கின எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு இருக்குது. இதுலேயேவும் நம்ம கிரேவி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அன்னாச்சி பூவு, மூணு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு சின்ன பட்டை சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறமா கால் டேபிள் ஸ்பூனுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு இப்போ நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அடித்து வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, தக்காளி, முந்திரி பருப்பு இதெல்லாம் அடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா தக்காளியை நம்ம பச்சையாக தான் அடித்து சேர்த்துருக்குறோம். அதோட தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம ஒரு இரநூறு கிராம் தயிர், புளிக்காத கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், நம்ம தயிர் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பு மிதமான தீயிலேயே வச்சுக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறமா கால் டேபிள் ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னொரு கால் டேபிள் ஸ்பூன் கூட வத்தப்பொடி சேர்த்துக்குங்க. இப்போ கால் டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கீங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா சேர்த்தா பிறகு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டோம். நல்லா மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சமாக மிக்சி சாறு அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாம் சேர்த்தா பிறகு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் மூடி வச்சு ஒரு நாலு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாங்க. அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கலாம். இப்போ ஒரு நாலு நிமிஷம் ஆயிடுச்சுது. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா கம கமன்னு வாசனையாக நம்மளுக்கு இந்த கிரேவி ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்குது. இந்த நேரத்தில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த நேரத்தில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு நாலு நிமிஷத்துக்கு மறுபடியும் அப்படியே விட்டுறலாம். அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கலாங்க. இப்போ மூடி வச்சு ஒரு நாலு நிமிஷம் ஆயிடுச்சுது. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா சூப்பராக நம்மளுக்கு இந்த கிரேவியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த கிரேவியை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கிரேவியை பார்த்தா அப்படியே உடனே சாப்பிடணும் போல் தோணுதுங்க. இப்போ கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண மல்லி இலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு கிரேவி செம்மையாக அட்டகாசமான சுவையில் ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவியை பூரி, சப்பாத்தி, நானோட சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களுமே மிஸ் பண்ணாமல் இந்த கிரேவியை உடனே இன்றைக்கே செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட வீடியோஸ்லாம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை ஒரு அழுத்து அழுத்திருங்கங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு அடுத்தடுத்து வருங்க. சரிங்க, இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு டேஸ்ட்டான ஹெல்த்தியான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேங்க. பாய்.